இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வு நோக்கத்துக்காக இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பாருங்க. இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னா ஆன்லைனில் பொருள் வாங்குற எல்லாருக்குமே இந்த வீடியோ மேக்ஸிமம் பொருந்தும். என்ன அப்படின்னா இப்போ மேக்ஸிமம் ஆன்லைனில் நம்மளுக்கு வர்ற ஃபோன் கால் நம்ம உறவுகள் கேட்கறது என்ன அப்படின்னா சிஓடி இருக்கான்னு தான் கேட்குறாங்க. பொருளோட விவரம், ரேட்டு எல்லாமே ஓகே, சிஓடி இருக்கா அப்படின்னு தான் கேட்குறாங்க. நம்ம அதுக்கு என்ன சொல்றோம், சிஓடி இருக்கு, பட் அதில் உள்ள விஷயத்தை நம்ம எடுத்து சொல்லி திரும்ப அதுக்கப்புறம் அதில் அவங்க புரிஞ்சுக்கிட்டு அடுத்தது ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னா இப்போ நம்ம சிஓடியே போட்டால் சிஓடினா என்னன்னா முதல்ல கேஷ் ஆன் டெலிவரி. அதாவது நம்ம ஒரு இடத்துல பார்சல் ஆர்டர் போட்டுட்டோம், அப்போ அந்த ஆர்டர் நம்ம கைக்கு வந்ததுக்கப்புறம், அதாவது பாக்ஸை வாங்கினதுக்கப்புறம் பணத்தை கொரியர்காரங்கிட்ட கொடுக்குறது. ஸோ இதுதான் சிஓடி. ஆன்லைன் பேமெண்ட்னா நம்ம முன்னாடி ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிட்டு திரும்ப அந்த பொருளை ரிசீவ் பண்ணுறது. இதுதான் ஆன்லைன் பேமெண்ட்டுக்கும் சிஓடிக்கும் உள்ள வித்தியாசம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உறவுகள் எதுக்கு சிஓடி கேட்குறாங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு விதத்தில் ஏதோ ஒரு அனுபவம் இருக்கும். ஏன்னா ஒரு பொருள் ஆர்டர் பண்ணிட்டு ஒரு சில இது வந்து பொருள் வராமல் நம்மளை காசை வந்து திரும்பவும் அனுப்பாமல் ஏமாத்துற குரூப் ஒரு சிலர் இருக்காங்க. அதாவது மார்க்கெட்டில் நிறைய போலிகளும் இருக்காங்க, நேர்மையான விற்பனையாளருக்கு முன்னாடி போலிகளாகவும் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய அனுபவத்தால தான் இந்த மாதிரியான உறவுகள் வந்து அந்த சிஓடின்ற ஆப்ஷன் கேட்குறாங்க. சிஓடி கொடுக்கறத பற்றி பிரச்சனை இல்லை. சிஓடி கொடுக்கறதுல என்ன ஒரு இஷ்யூ அப்படின்னா, சிஓடி கொடுத்தோம் அப்படின்னா கொரியர் சைட்ல இருந்து, அதாவது கொரியர் not only courier, எந்த ஒரு ஷிப்மெண்ட் கம்பெனியாக இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட இருந்து வாங்குற பணத்தை அதாவது செல்லருக்கு, விற்பனையாளருக்கு கொடுக்கறதுக்கு பேங்க் அக்கௌண்ட்ல போறதுக்கு கேஷ் ஹேண்ட்லிங் சார்ஜஸ் ஒரு சார்ஜ் பண்ணுவாங்க. அது வந்து 1000 ரூபாய்க்கு சம்திங். இப்போ ஒரு குறிப்பிட்ட கொரியர்லாம் வந்து 70 ரூபாய் 80 ரூபாய் அந்த மாதிரி வாங்குறாங்க. அது ஒரு ஒரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறும். ஸோ இதுதான் சிஓடியில் உள்ள விஷயம். அதாவது சிஓடினா நம்ம கொரியர் சார்ஜ் மட்டும் இல்லாமல் சிஓடி, அதாவது அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு கேஷ் ஹேண்ட்லிங் சார்ஜஸ் நம்ம கொடுத்து திரும்ப அந்த பொருளை ரிசீவ் பண்றோம். இப்போ 1000 ரூபாய் மதிப்புள்ள பொருளில் அது இன்க்ளூடிங் கொரியரோட அந்த 1000 ரூபாய் வந்துடும். இதே நீங்க ஆன்லைன் பேமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த 1000 ரூபாய் கட்டினா போதும். அதே வந்து சிஓடினாக்கா மேல ஒரு 80 ரூபா சேர்த்து 1080 ரூபா கொடுத்தாதான் அவங்க வந்து சிஓடிக்கு அக்செப்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இதுதான் சிஓடியில் உள்ள விஷயம். இதுல வந்து நீங்க பொருள் யார்கிட்ட வாங்குறீங்க போறீங்க அப்படின்ட்டு அது நேர்மையா வந்து விசாரிச்சுட்டு இது பண்ணுங்க. நீங்க சிஓடியே கொடுத்து வாங்கினாலும் பணத்தை உங்ககிட்ட இருந்து ஏமாத்தணும்னு அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் கவனிக்கணும். அதாவது நம்ம பார்சல் வாங்குறதுக்கு முன்னாடி அவங்க கொரியர்காரங்க காசு வாங்கிட்டு தான் பார்சலே நம்மகிட்ட கொடுப்பாங்க. நம்ம பார்சல் பிரிச்சு பார்க்குற வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டாங்க. ஸோ இதுதான் ஒரு விஷயம். நம்ம காசு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுல ஏதோ ஒரு விஷயத்தை உள்ள வந்து வெயிட்டுக்காக பொருள் வச்சிருவாங்க. பொருளை வச்சுட்டு நம்மகிட்ட இருந்து காசு வாங்கிடுவாங்க. காசு வாங்கிட்டு அவங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒன்றும் இருக்காது. ஸோ சிஓடிலே வாங்கினாலும் இருந்த ஒரு விஷயமும் இருக்குது. அதனால வாடிக்கையாளர்களை உறவுகள் நீங்க என்ன பண்றீங்க, யார்கிட்ட வாங்குறோம், எந்த விற்பனையாளர்கிட்ட வாங்குறோம், அவங்களுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்ட்டு தீர விசாரிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் பணம் கட்டுங்க. ஏன்னா நம்ம கிட்ட நிறைய உறவுகள் சொல்லியிருக்காங்க, நிறைய வந்து இந்த மாதிரிலாம் இழந்துட்டோம், 1000 ரூபாய் போச்சு, 500 ரூபாய் போச்சு அப்படின்னு. ஒரு ஒரு ரூபாயும் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு தெரியும். ஸோ இதுதான் இந்த வீடியோட நோக்கம். மேலும் ஏதாவது தகவல்னா நம்ம SMR கேளுங்க. கூடுதலாக நீங்கள் மீஷோவில் இதெல்லாம் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் ஆர்டர் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் அதில் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்கன்னா தெரியும். இப்போ மீஷோவில் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணும்போது ஒரு சார்ஜ் காட்டும், இதே சிஓடி போடும்போது ஒரு 10 ரூபாய் 5 ரூபாய் அப்படின்ட்டு ஒரு சில வேரியேஷனோட காட்டும். அதை நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுதான் சிஓடிக்கும் ஆன்லைன் பேமெண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். அதனால இனிமே நீங்க யாருக்கிட்ட ஆன்லைன்ல ஆர்டர் போட்டாலும் அந்த நிறுவனத்தோட உண்மைத்தன்மையை விசாரிச்சுக்கிட்டு போடுங்க. அதுதான் நம்மளுடைய பணத்துக்கும் நமக்கும் சேஃப். ஏன்னா தேவையில்லாம பணத்தையும் கட்டி மன உளைச்சலுக்கும் ஆளாகிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு தான். ஏன்னா ஒரு விஷயத்தை தேடி போறோம் அப்படின்னா அந்த பொருள் ஒரு 10 ரூபா 1 ரூபா 2 ரூபா கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு தான் போறோம். அப்படின்னும் போது நம்ம முதலுக்கே மோசமாச்சுன்னா என்ன பண்றது? அதனால விசாரிச்சுக்கிட்டு போடுங்க. இது எங்க SMR நட்ஸோட வேண்டுகோள். விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ பதிவு போட்டிருக்கோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். கூடுதலாக இதில் ஏதாவது விளக்கம் வேணும் அப்படின்னா தாராளமாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம SMR nuts வந்து Cuddalore மாவட்டம் Vadalur அங்கே இயங்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேலே இயங்கிட்டு இருக்குது. பொருட்களின் தரமும் சரி எல்லாமே சரி நல்லா இருக்கும். உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு விற்பனையாளர் நாங்கள். அதனால சிஓடியில் எக்ஸ்ட்ரா சார்ஜ் போட்டு நீங்கள் உங்களுடைய பணத்தை மேலும் வீணடிக்க வேண்டாம் அப்படின்றது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி. கூடுதலாக நம்ம SMR nuts பேஜை ஃபாலோ பண்ணிங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும்.
மேலும் நம்ம SMR நட்ஸில் எல்லா வகையான dryfruits item, nuts, seeds, malt, தேன், தேன் குல்கந்து, தேன் சார்ந்த ஐட்டங்கள் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது.
நம்ம நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது இப்போதைக்கு உங்களுக்கு எந்த ஒரு பொருளும் தேவையில்லைன்னாலும் பரவாயில்ல, நம்ம SMR nuts பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு தேவைன்னா கீழே whatsapp நம்பரில் வந்து தொடர்பு கொள்ளுங்க.
ஏதாவது தகவல் இருந்தால் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். பொருள் விற்கிறதுக்கு மட்டும் இல்லை, இது மாதிரி பயனுள்ள தகவலும் இனிமேல் நம்ம SMR nuts பேஜ்லேருந்து வரும். நன்றி, வணக்கம்.